குட்டி சாத்தா ஒம்போது கம்பளம் கம்பளமே அம்மா
கம்பளமே
ஓடிவாயே குட்டி சாத்தா குட்டி சாத்தா அம்மா குட்டி சாத்தா.
ஓடிய சாத்தா குட்டி சாத்தா
ஒம்போது கம்பளமே கம்பளமே கம்பளம் ஓடிவாய குட்டி சாத்தா குட்டி சாத்தா குட்டி சாத்தா.
உருட்டுக்கும் பெரட்டுக்கும் நான் இப்ப சொல்ல போற உருட்டுக்கும் பெரட்டுக்கும் ஓடி வந்த அருள் புரிவாய் ஐயா.
பெரட்டுக்கும் பெரட்டுக்கும்
உருட்டுக்கும் நல்ல பெரட்டு பெரட்டுக்கும் ஐயா பெரட்டு ஓடி வந்து அருள் புரிவா அருள் புரிவாய் ஐயா.
அருள் புரிவ
உருட்டுக்கும் பெரட்டுக்கும் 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 ஓடி வந்து அருள் புரிவா அருள் புரிவா அருள் புரிவா.
தக தகத்தை மலையாளம் பகவதியே
பகவதிய
அம்மா மலையாளமும் பகவதியே என் வாக்கில் வந்த அருள் புரிவாய்.
பகவதிய
என் 18ஆம் படிகருப்பா என் 18ஆம் படிகருப்பா பாங்குடனே குறித்துலங்க வேண்டும்.
ஏ கருப்பா கருப்பா
அம்மா மலையாளம் பகவதியே பகவதியே அம்மா
அம்மா பகவதிய
வாக்கில் வந்து குறி தொலங்க தொலங்க வேணும் அம்மா தொலங்க வேணும்.
துளங்க வேணும் துளங்க வேணும்.
மலையாள பகவதிய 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 வாக்கில் வந்து அருள் புரிவா அருள் புரிவா அருள் புரிவா.
அப்படித்தான் தங்கம்.
எங்க 21 பந்திக்காரா எனக்கு குறி சொல்ல தொடங்கவே மலையாளம்
பந்திகாரா தொடங்கணுமே. பகவதியே
மலையில் வாழும் வடி வேலை வாக்கில் வந்து அருள்
வேலவனே அருள் புரிவாய
18ஆம் படிகரோ படிகருப்பா ஐயா படி பாங்குடனே குறி
படி கருப்பா ஐயா படி கருப்பா தங்கள் வேணும்
தொடங்க வேணும் ஐயா தொடங்க வேண்டும்.
ஐயா தொடங்க வேணும்.
18ஆம் படிகருப்பா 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 வாக்கில் வந்து தொலங்க வேணும், தொலங்க வேணும்.
போட் போட் அப்போ ஐயாவே உத்தம் சொல்லுவதை கேளுமை ஐயாவே கரையாளரே, ஐயா காரலிங்க கரையாளரே, உங்களுடைய குறி சொல் துலங்கிடுது.
உத்தமரே கேளுங்கொய்யா ஓ ஆமா
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நடந்தா உண்டுனா உண்டுனுங்கோ, உண்டுனா உண்டுனுங்கோ, இல்லைன்னா இல்லைன்னுங்கோ.
சொல்லுங்க. ஆமா ஆமா ஐயா.
ஆகட்டுமா?
ஆ
அப்போ ஐயாவே உத்தம சொல்லுவ
உத்தமரே நீங்க அடிச்சேன்னா இங்க கேட்காது. அங்க யாருக்குமே மைக்கு இப்படிதான் இருக்கு. ஆமா அப்படியா?
சின்னமணி இருக்கா ஐயா? சின்னமணி இருக்கா? சின்னமணி
பகவதியே
பகவதியே வாக்கில் வந்து அருள்
அருள் புரிவாய
ஐயாவே கரையாள ஐயா காரலிங்க கரையாளரே,
உத்தாளரே.
என்ன என்ன?
ஓ
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நடந்தா உண்டுனா உண்டுனுங்கோ, இல்லைன்னா இல்லைன்னுங்கோ.
ஆமா சரி சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா? நீங்க மானூரு தன்னை அம்பலவான சுவாமி அம்பலத்தை கெட்டுவதற் காஞ்சிபுரம் செங்கலி செங்கலில ஐயா
பொன்னதில மின்மிக்கு தானே கட்டுவதுண்டு பொன்னதிலே செங்கலிலே
கைபிடி செங்கல் கொண்டு வந்ததுண்டா
வந்ததுண்டு
உண்டு உண்டு.
வந்ததுண்டா ஐயா வந்ததுண்டு.
ஐயா வந்ததுண்டு
காஞ்சிபுரம் இது நல்லதா செங்கலத்தா செங்கல கை வந்து வந்ததுண்டா வந்ததுண்டா வந்ததுண்டா.
போட் போட் நீங்க கைவிடி செங்கல் கொண்டு வந்ததுண்டு உண்டாயா?
துண்டு உண்டு உண்டு.
உண்டு உண்டு.
அம்பலவான சுவாமிக்கு அம்பலம் கட்டுறதுக்கு நீங்க கைமாத்து செங்கல் கொண்டு வரும்போது
ஆமா
ஆமா என்ன?
அந்த காஞ்சிபுரத்துல ஐயா உருண்ட நல்ல திரண்ட கல் ஒழுக்கமான திருவாளிய 10 வண்டி சுத்து பளிங்கி போல
திரண்ட கல்லு வண்டிய கல்லு இருக்கும் ஐயோ
திருவாலிய கல்லைத்தான் கல்லைத்தானே ஐயா
கல்லை தன்னை கல்லை தானே
காவட்டுதான் கெட்டியல் சுமந்து கொண்டு வந்த
அல்லோ வந்ததுண்டு.
ஐயா.
என்ன
ஓ
திருவாலியக்கல் உருண்ட திரண்ட கல், ஒழுக்கமான திருவாலியக்கல்.
ஆமா கல்லு
அந்த திருவாலியக்கல்லை நீங்க சுமந்து கொண்டு வந்ததுண்டா மானூருக்கு.
உண்டு உண்டு.
நீங்க அந்த திருவாலியக்கல்லை கொண்டு வந்து நிலைக்கு மேலா பார்வக்கல்லா வச்சிருக்கீங்க
ஆமா உண்டு உண்டு, வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
அப்படி சொல்லும்.
ஆமா ஐயா.
அது மட்டும் இல்ல, நீங்க அம்பலவான சுவாமியுடைய அம்பலத்துல நிலைக்கு மேல பார்வக்கல்லா திருவாலியக்கல்லா வச்சு ஐயா கீழே சோவர் கெட்டும் போது
வேற என்ன? ஆமா
தொண்டு
மேல சோவர் சாய்ந்ததும்
திறந்ததுண்டு
உண்டு உண்டு
ஐயா மேல சோவர் கெட்டும் கீழே சோவர் சாய்ந்ததும்.
கட்டும் போது சாய்ந்ததுண்டு.
உண்டு உண்டு ஐயா உண்டு.
வடக்கு சுவரும் சாஞ்சிருக்குமே,
சாஞ்சிரும். ஆமா ஐயா.
அம்மா
அப்போ வடக்கு சோவர் கெட்டும் தெற்கு சுவரம் மட்டும் சாயாமல் இருந்ததுண்டு.
கட்டும் போது உண்டு உண்டு.
உண்டு உண்டு உண்டு.
தெற்கு சுவர் மட்டும் சாயாமல் இருந்ததுண்டு.
ஆமா, அது மட்டும் சாயல, மற்றதெல்லாம் சாஞ்சிடுது.
ஆமா, இதுக்கு காரணம் பேயா பிசாசா பொல்லாத தெய்வமானு கேட்கிய.
ஆமா, அதைத்தாயா கேட்க வந்திருக்கோம். இவ்வளோ ரூபாய் சேவலிச்சு அதுக்கு தான் கேட்க வந்திருக்கோம்.
நீங்க ரொம்ப ரூபா கொடுக்கல, 5 ரூபா தானே கொடுத்துருக்கியோ, 5000 கொடுத்த மாதிரிலாம் பேசுதியோ.
5 ரூபானா இப்போ உள்ள மதிப்புக்கு ஐயா 5 ரூபானா இப்போ உள்ள மதிப்புக்கு 50,000 இல்ல?
அதனால நீங்க இப்ப 5 ரூபா கொடுத்துருக்கியோ, அதை தூர விடுங்கோ.
ஆ சரி. ஆமாம், 5 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க போதும்.
அதாவது அப்படித்தான் நான் சொல்லணும் பார்த்தேன், சரி இருந்தாலும் வழி இல்லை, அவ்வளோத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ சரி. ஆமாம்
இந்த நிலக்கு மேல பார்வைக்கெல்லாம் வச்ச தோஷம்தான்.
ஐயா.
பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நீதி நிறைந்த தெய்வம்.
இல்லை தெய்வம் யாரு?
அப்படி கேளுங்கோ.
யார் ஐயா அது?
ஐயா ஆதியில வந்த தெய்வம்
வந்த தெய்வம்
துள்ளி துள்ளி விழுந்தவர் தான்,
விழுந்தவர்
விழுந்தவர் தான் ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி.
அதான் மாட சுவாமி
துள்ளி துள்ளி வந்த தெய்வம் வந்த தெய்வம்.
விழுந்தவர்
ஆ துள்ளு கூட்டி மாடசாமி மாடசாமி.
ஐயா துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி.
ஆமே
அவரும் உங்களோடு வந்திருக்கா,
காரு
வந்திருக்கும் தெய்வத்துக்கு ஐயா திருவாலிய கல்லாதில அந்த தெய்வம் அது வந்திருக்க, வந்திருக்கும் தெய்வத்துக்கு நிலையம் போட்டு வணங்க வேண்டும். நிலையம் போட்டு வணங்கினானா
ஆனால்
அம்பலவான சுவாமியோட அம்பலத்தை கெட்டீரலாம்.
அம்பலவாணர் சாமி தான் ஏ அம்பலவான சாமியதான் நம்ம அம்பலத்தை கெட்டிடலாய்.
அந்த அம்பலத்தை
ஏ
அப்போ அம்பலவான சுவாமியோட அம்பலத்தை கெட்டிரலாம் என்று கோடாங்கி சொன்ன போது அந்த சிவல ராசாவும் ஒய்யா கொண்ட மந்திரியோ எங்க காரலிங்க கரையாளன் ஐயா கோடாங்கி நிலைக்கு மேல பார்வைக்கெல்லாம் வச்சிருக்கக்கூடிய கல்லை கீழே இறக்கணுங்கிறான்.
என்ன?
ஆமா, என்ன செய்யணும்?
ஆமா,
நீங்க அதை வச்சிருக்கக்கூடிய திருவாளிய கல்லு பார்வைக்கல் இல்லை, தெய்வமாக சிலையாக நிறுத்தக்கூடிய கல்லு அந்த கல்லு.
அல்ல. ஆமா,
இந்த நிலைக்கு மேல பார்வைக்கல்ல அந்த திருவாக்கல் இருக்க வரைக்கும் நீங்க அம்பலம் கட்ட முடியாது.
முடியாது முடியாது.
திருவாளியக்கல்லை உடனே கீழே இறக்கணும்.
இறக்குங்கோ இறக்குங்கோ.
8ஓடு 8 நாளா காப்பு கட்டி விரதம் இருந்து திருவாலிய கல்லவே சிலையாக நிறுத்தி தெய்வமான துள்ளுகுட்டி மாடசுவாமி என்று நிலையம் போட்டு நீங்க காப்பு கட்டி விரதம் இருந்து கொட்டக பந்தல் போட்டு மாடசுவாமிக்கு வெள்ளிக்கிழமையில சாமனடு சாமம் சதிசாம வேளையில மாலை மஞ்சனையை சாத்தி தெய்வமான துள்ளுகுட்டி மாடசுவாமிக்கு படப்பு போட்டு ஒரே ஒரு கருங்கடாயை நீங்க பரன் போட்டு கொடுக்கணும்.
ஆமா, நிறுத்தி போட்டு, ஆமா, போட்டு, ஆமா, சமம் வேலையில சாத்தி போட்டு கொடுக்கணும் கொடுக்கணும் ஐயா.
அப்படி கருங்கடாயை பரன் போட்டு நீர் கொடுத்தீரானா மாடசுவாமி உங்களை மானூறு மக்களை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வமாக இந்த திருவாலியக்கல்லில் இருந்து பேசும் தெய்வமாக தமிழ் சமுதாய மக்களை வாழ வைக்கும் தெய்வமாக இருப்பார் என்று கோடாங்கி சொன்னார்.
ஆனால் ஆமா இருந்து ஆமா கரையாளர
ஐயா கரையாளரே, இந்த சுவாமியை சிலையாக நிறுத்த உமக்கு சம்மதமா சம்மதம் இல்லையா?
சொல்லும் ஐயா சொல்லும்.
கரையாளம் பார்த்தான், இந்த சுவாமியை நம்ம திருவாலியக்கல்ல தூக்கிட்டு வந்ததே நம்ம தான்.
என்ன சொன்னார்? நம்ம தானே.
அதனால நம்ம கண்டிப்பா இந்த தெய்வமான துள்ளுகுட்டி மாடசுவாமிக்கு நிலையம் போட்டு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும் கொடுக்கணும் ஐயா.
அப்போ காரலிங்க கரையாள ஆட்டும்னு சம்மதித்தான்.
சம்மதித்தார்.
அப்ப என்னாச்சு?
என்னாச்சு?
ஐயா குறி சொன்ன கோடாங்கி அவனும் கூட்டத்தில மறைந்தான்.
அங்கே தாரே
குறி சொன்ன கோடாங்கி, குறி சொன்ன கோடாங்கி அவன் கூட்டத்தில மறைந்தாரே. ஏ
அண்ணா குறி சொன்ன கோடாங்கி கூட்டத்தில மறைந்தார.
அங்கே ஆர
மாயமா மறைந்த போது
அது
காரலிங்க கரையா
ஆலய
இதுதானே தெய்வம் என்று,
அண்டு
இதுதானே தெய்வம்
அண்டு
வணங்குறான் கரையாளன்.
இதுதான தெய்வம் வந்து, தெய்வம் வந்து அந்த காரலிங்க வணங்குவானாயே.
அப்போ இதுதான் தெய்வம் என்று அந்த கரையாளன் வணங்குகிறான். கரையாளன் வணங்கும் போது உமானூர் மக்களெல்லாம் எட்டாங்குளம் கோடாங்கி சொன்ன மாதிரி திருவாலிய கல்லவே நம்ம சிலையா நிறுத்தி கும்பிடணும்.
ஆமா, கும்பிடணும் கும்பிடணும்.
அப்போ திருவாலிய கல்லை கீழே இறக்கி நாள் பார்த்து தினம் பார்த்து நல்ல சுக்கிரவார வெள்ளிக்கிழமையில மானூர் மக்களெல்லாம் மாடசுவாமிக்கு நிலையம் போடணும்னு எல்லாரும் பட்டு பயந்து பணிவு கனிவோடு இருக்கார்.
இறக்கி ஆமா ஆசைப்படுதாங்க இருக்காங்க.
காரலிங்க கரையாளந்தான் திருவாலிய கல்லை எடுத்தான்.
ஆமா,
அவன் காப்பு கட்டி விரதம் கொண்டு விரதம்
கொண்டு
கட்டாய நோம்பிருந்து
நோம்பிறந்து
கிழக்கை வாத்த திருமுகமாதிரும்
திருமகமு
திருவாலிய கல்லைத்தானே,
கல்லை தானே
திருவாலிய கல்லைத்தானே அவன் சிலையாக நிறுத்துகிறான்.
ஆனே
திருவாலிய கள்ளத்தானே, திருவாலிய கள்ளத்தானே
தக தகதான்
ஆழ்த்துகிறாய்.
அண்ணா திருவாலிய கல்லைத்தானே அவன் சிலையாக நிறுத்துகிறான். சிலையா நிறுத்தியல்லோ ஆதியிலே வந்த தெய்வம் ஐயா துள்ளுட்டி மாடசுவாம் என்று முத்திரையால் எழுதி வைத்தான். எட்டோட எட்டுனா காரலிங்க கரையாளன் மாடசுவாமி என்பவர்க்கோ அவன் விரதம் அது இருக்கானே.
மாடசாமி என்பவர்க்கு, மாடசாமி என்பவர்க்கு அவன் விரதம் அது இருக்கானே.
அண்ணா எட்டோட எட்டுனா அவன் விரதம் அது இருக்கானே. விரதம் அது இருந்தல்லவோ கொட்டக பந்தல் போட்டான். குலவாழ தான் நிறுத்தி வாழையோடு கமுகு நாட்டி வரவேற்புரை எழுதி இருக்கான். கொட்டக பந்தல்வோ மாவிலை அந்தோரணமா மங்களம் அலங்கரித்தான்.
ஏ மாவிலையா தோரணமா, மாவிலையா தோரணமா அலங்கரித்தாயே.
அண்ணா மாவிலை அந்தோரணமா காரலிங்க கரையாளன் மாட சுவாமிக்கு தங்கட்டுகிறான். ஏழாவது நாளையில வியாழக்கிழமையில வில்லோடு முரசோடு ஆசார கொடியலைத்தான். வெள்ளிக்கிழமை மத்தியான மதியம் போல், மத்தியான மதியம் போல் மதிய கொடை நடக்குதையா.
ஏ மத்தியான மதியம் போலே, மத்தியான மதியம் போலே நடக்குதையோ.
அப்படியாக திருவாலிய கல்லை சிலையாக நிறுத்தி
ஆமா. ஆமையா.
அந்த திருவாலிய கல்லிலே இருக்கக்கூடிய தெய்வமான மாடசுவாமிக்கு அந்த காரலிங்க கரையானுடைய தலைமையில கரையாளந்தான் காப்பு கட்டியிருக்கான் மாடசுவாமிக்கு.
மாடசாமிக்கு தலைமையில ஆமா.
திருவாலிய கல்லவே சிலையா நிறுத்தியாச்சு.
சரி.
பந்தலை பார்த்தேன்னா அப்படி ஒரு பந்தல்.
ஆமா.
அப்போ பந்தல் அலங்காரம் செய்து வெள்ளிக்கிழமை சாம நடுச்சாமம் சதிசாம வேளை மாடசுவாமிக்கு ஐயா நஞ்சி போட்டா நஞ்சருக்கும் நஞ்சருக்கும் நடுச்சாம வேளையில.
செய்து ஆமா. சாமம் வேளை என்ன?